நான் அவருடைய தாக்கம் பலமாக இருக்குல்ல இன்னும் கூடதுலேருந்து வெளியில் வர முடியல அந்த வாழை தூக்கிட்டு போகிறாங்க இல்லையா அந்த வழி நமக்கு ஃபீல் ஆகுது இங்கே இந்த இடத்துல அப்படி இனிமேல் வாழைப்பழாம் பார்க்கும்போது இவங்கெல்லாம் ஞாபகம் வருவாங்க இல்லை ரொம்ப டிஸ்டர்பிங்கான சினிமா அந்த வாழை வந்து நான் அவருடைய தாக்கம் பலமாக இருக்குல்ல இன்னும் கூட வெளியில் வர முடியல படம் பார்க்கும்போது அந்த அந்த வாழைத்தாரை தூக்கிட்டு போகிறாங்க இல்லையா அந்த வழி நமக்கு ஃபீல் ஆகுது இங்கே இந்த இடத்துல அப்படி இனிமேல் வாழைப்பழலாம் பார்க்கும்போது இவங்கலாம் ஞாபகம் வருவாங்க அப்போ அந்த பழம் திட்டிக்க மாட்டேன்னு கூட தெரியல லைக் நல்ல இயல்பான கதாபாத்திரங்கள் அந்த சின்ன பசங்க ரெண்டு பேரும் இந்த மெயினான பசங்க அப்புறம் மொட்டன் ஒரு பையன் ரொம்ப ஒரு யதார்த்தமான சினிமாவில் ஒரு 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 அழகியல் இருக்கு ஹியூமர் இருக்கு ஸ்டைல் இருக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு மாரி செல்வராஜ் அவருடைய ரியல் ஸ்டோரின்னு சொன்னார் ஆனால் ஒரு ஒரு இலக்கியம் மாதிரி இருக்கு படம் like technically also music sounds lyrics cinematography direction all the best uh, mari and the whole team thank you